நீங்க எழுதி கொடுத்த S.I.R Form BLO proceed பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லனா இவ்ளோ தூரம் நீங்க ஃபில் பண்ணி கொடுத்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிடும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம இன்ஸ்கூப் சேனல்லயே எஸ்ஐஆர்னா என்ன, S.I.R Form எப்படி ஃபில் பண்றது, நேர்ல போக முடியலன்னா ஆன்லைன்ல எப்படி ஃபில் பண்றதுன்னு A to Z details 3 வீடியோவா இன்ஸ்கூப் பேஜ்லயே பின் பண்ணிருக்கேன். என்ன டவுட்னாலும் இந்த 3 வீடியோ பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியா ஒரு வழியா S.I.R Form fill பண்ணி பிஎல்ஓ கிட்ட கொடுத்தவங்கலாம் அடுத்து தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த S.I.R Form BLO proceed பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தான். ஏன்னா உங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்றதுக்கு நீங்க கொடுத்த ஃபார்மை பிஎல்ஓ ஆன்லைன்ல ப்ராப்பரா அப்லோட் பண்ணணும். அது பண்ணிருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க voters.eci.gov.in இந்த வெப்சைட் குள்ள போங்க. இதுல ஆல்ரெடி அக்கவுண்ட் இருந்தா லாகின் பண்ணிக்கோங்க. இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா இங்க சைன் அப் ஆப்ஷன்ல உங்க டீடைல்ஸ் கொடுத்து சைன் அப் பண்ணிட்டு அப்புறம் லாகின் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா இங்க இந்த பச்சை கலர் பாக்ஸ்ல ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. உங்க ஸ்டேட் கேக்கும், தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு அடுத்து உங்க ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணி சர்ச் கொடுங்க. உங்க ஃபார்ம் அப்லோட் ஆயிருந்தா இந்த மாதிரி உங்களோட S.I.R Form already submit ஆயிடுச்சுன்னு வரும். இப்படி வராம ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிற மாதிரி பேஜ் வந்தா இன்னும் உங்க ஃபார்மை சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ ஆபீசர் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணலன்னு அர்த்தம். இந்த ப்ராசஸ் எல்லாம் முதல் கட்டமா டிசம்பர் 4க்குள்ள முடிஞ்சாதான் உங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்ல ஆட் ஆகும். சோ இதை ஃபாலோ பண்ணி உங்க S.I.R Form எதனால இன்னும் அப்லோட் ஆகாம இருக்குன்னு சம்பந்தப்பட்ட பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. இதை மறக்க